Hello friends, welcome to Priya Lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் ஈவினிங் டைம் ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு வச்சு ஒரு கார போண்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த போண்டாக்கு நம்ம வெறும் கோதுமை மாவு வச்சு மட்டும் பண்ண போகிறது இல்லைங்க. ஸோ கிறிஸ்பியாக வரத்துக்கு அரிசி மாவும் கடல மாவும் சேர்த்து தான் பண்ண போகிறோம். இந்த போண்டா மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்கள், எக்ஸ்ட்ரா 4-5 சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ஈஸியாகவே பண்ணிடலாங்க. வெறும் 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். நம்ம டீ போடுற டயத்தில் ஈஸியாகவே இதை பண்ணிடலாம். இந்த வீடியோ வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க இந்த வீடியோவை போய் பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பு வந்து கோதுமை மாவு வந்து எடுத்துக்கோங்க. அரை கப்பு வந்து கடல மாவு எடுத்துக்கோங்க. கால் கப்பு வந்து அரிசி மாவு எடுத்துக்கோங்க. உப்பு வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்தவாறு ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த பேக்கிங் சோடா வந்து நம்ம சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னா போண்டா வந்து நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்கும் நமக்கு. பெருங்காயத்தூள் கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கையால் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து ஸ்மால் பீசஸாக வந்து கட் பண்ணிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி ஸ்மால் பீசஸாக வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் கையால் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே தண்ணி வந்து விட்டுற வேணாம் நிறையா. நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ மாவோட கன்சிஸ்டன்சி காட்டுறேன் பாருங்கள், இப்படி தான் இருக்கணும் நமக்கு. இந்த போண்டா வந்து பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு ஆயில் வந்து ஹீட் பண்ணிக்கலாம். நம்ம போண்டா மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதில் இந்த சைடு வெந்ததுக்கு அப்புறமா இதை வந்து திருப்பி போட்டுக்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி டீ கடை இனிப்பு போண்டாவும் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலனா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரெண்டு சைடும் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், நம்ம அருமையான கோதுமை போண்டா ரெடி. பேலன்ஸ் இருக்க மாவுக்கும் இந்த மாதிரியே போட்டு எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராச்சும் கெஸ்ட்டு வந்தாங்கன்னா இதை ஈஸியாக வெறும் 10 நிமிஷத்தில் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இதோட டேஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி யூஸ் பண்ணியிருக்க இன்க்ரீடியன்ஸும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி தான், ஈஸியாகவே பண்ணிடலாம். ஸ்கூல் விட்டு வரும் உங்கள் கிட்ஸுக்கெல்லாம் இதை பண்ணி கொடுங்க, ரொம்பவே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் இட்லி மாவு வச்சும் ஒரு போண்டா ரெசிபி வந்து போட்டிருக்கேன். அதை நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா அதுவும் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் ஒரு போண்டா வந்து இப்போ பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக இருக்குன்னு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Priya. Thank you so much for watching. Bye bye friends.